மேஷராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசிக்கு இரண்டாவது இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுடைய அடுத்த வீடான மூணாவது இடத்துக்கு வரக்கூடிய மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாகிறார். ஸோ குரு பகவான் மூன்றாம் இடத்துல மறையிறது அப்படின்றது மேஷராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா ஒரு சாதகம் இல்லாத பயிற்சி அப்படின்னு சொன்னாலும் கூட மேஷராசிக்காரர்களுக்கு மற்ற இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களுடைய நகர்வுகளும் ஒரு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக இருக்கு. குறிப்பா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை தருவார் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த அடிப்படையில மேஷராசிக்காரர்களுக்கு பார்வைப்படக்கூடிய அத்தனை இடங்களும் ஒரு ஆகச்சிறந்த மாற்றத்தை தர்றதுக்காக தாங்க காத்துட்டு இருக்குது. ஸோ இது வரைக்கும் ரெண்டுல இருந்த குரு உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்த கேது பகவான், அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கு 12ல இருந்த ராகு பகவான் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரே மாதத்துல மூன்று விதமான கிரகங்கள் பெயர்ச்சி ஆயிருக்கு. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பலரும் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில நடக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு உன்னதமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை குரு பகவானுடைய முதல் பார்வையாக ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இருந்த தடைகள் எல்லாமுமே விலகும். குறிப்பா கல்யாண வயசுல இருந்துகிட்டு கல்யாண வாழ்க்கையை அனுபவிக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சுபமாங்கல்யம் கூடி வருவதற்குரிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சு வாழ்ந்துட்டு ஒரு புரிதல் இல்லாதவே இருந்துட்டு இருக்கிறோம்னு நினைக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குரிய ஒரு அற்புதமான காலத்தை அந்த ஏழாம் இடத்து குரு ஏற்படுத்த போகிறார். ஏன்னா இயற்கையிலே மேஷராசி அப்படின்னு பலமுறை நான் சொல்லியிருப்பேன். மேஷம் என்பது இலகன மனசு இருக்கும். நமக்கே கெடுதலையும் துரோகத்தையும் யார் செஞ்சிருந்தாலும் அவங்களுக்காகவும் எல்லா விஷயத்தையும் சேர்த்து பண்ணணும் அப்படின்ற இயற்கையில வரக்கூடிய குணம்தான் இன்னைய வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை செதுக்கி வாழ வச்சது. அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு நேரடியா ஏழாம் இடத்து பார்வை ஒன்பதாவது இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக மே 11ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய 12 மாசத்துல ஒரு திடீர் யோகமும் ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் ஒரு திடீர் பணவரமும் உங்களுக்கு வந்தே தீரப்போகுதுங்க. கடந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணி அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவர்கள் எல்லாம் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி காலம் உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 1.5 வருஷமாவே கடன் நெருக்கடிகள்ல நிறைய மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டே இருந்தீங்க. என்னதான் வேலைக்கு போனாலும் பெருசா சம்பளம் கிடைக்கல, அல்லது கிடைக்கிற சம்பளத்தை வச்சு கூட குடும்பத்தை ரன் பண்ண முடியல, அல்லது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும்னு சொல்லி 10 ரூபா சேர்த்து வச்சிருந்தா கூட அந்த பணம் வேற ஏதாவது ஒரு வழியில தானே செலவாச்சு அப்படின்னு சொல்லிலாம் நிறைய மனரீதியான உளைச்சல்களை அனுபவிச்சிங்க. வலி அப்படின்னு இருந்துட்டா கூட சமாளிக்க முடியுங்க. ஆனா அந்த மனசுல வரக்கூடிய வலிகளை வந்து எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்காது. ஆனா கடந்த ஒரு 1.5 வருஷம் மேஷராசிக்காரர்கள் மனவழியில நீங்க மாட்டிப்பட்ட சித்திரவதைகள்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது. ஆறுல கேது இருக்கும் பொழுதெல்லாம் மரண பயமே இருந்துச்சு. தேவையில்லாத பதட்டம், தேவையில்லாத பயம், தேவையில்லாத குழப்பம், பெரிய சவால்களை கூட நான் எளிமையா கடந்து வந்துட்டேன். ஆனா சின்ன சின்ன விஷயத்தை கூட என்னால சமாளிக்கவே முடியலன்னு சொல்லிலாம் மேஷராசிக்காரர்கள் நிறைய பேர் புலம்பிட்டு இருந்தீங்க.
கடன் சுமையில மாட்டிக்கிட்டு அதை அடைக்கவே முடியாத போயிடுமோ அப்படின்லாம் புலம்பிட்டு இருந்தீங்க. பட் அந்த வழிகள் அத்தனையும் இறைவனுடைய அருளோடு உங்களுக்கு மாறப்போகுதுங்க. ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பா பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். கொடுத்த கடன் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. நீங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த கடனா இருந்துச்சுன்னா அந்த கடனை எல்லாத்தையும் கடவுள் புண்ணியத்துல நீங்க அடைப்பீங்க. ரொம்ப முக்கியமா உடல் நலத்துல யாருக்காவது பிரச்சனை இருந்து கடந்த காலத்துல மருத்துவ செலவுகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம், அல்லது அறுவை சிகிச்சை பண்ணோம், அல்லது அறுவை சிகிச்சை பண்ணி கூட எங்களுக்கு தோல்வியில இருக்கு, அல்லது ஹெல்த்ல ஏதாவது ஒண்ணு போனா ஒண்ணுன்னு பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இறைவன் புண்ணியத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாமும் சரியாகும். அதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு இந்த குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் யாரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இறைவனுடைய அருளோடு உங்களுக்கு முருகப்பெருமானே குழந்தையாக பிறப்பார். அதே மாதிரி மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா வேலை சம்பந்தமான விஷயங்கள் கடந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாவே ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமலே வாழ்ந்துட்டு இருந்தீங்க. உழைச்சா கூட அதுக்கேற்ற ஒரு அங்கீகாரம் இல்லை, அல்லது வேலை செய்யற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாறலாமா, அல்லது வேலை செய்யற கம்பெனிலே நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டுகிட்டே இருந்தீங்க. பட் அந்த சிக்கல்கள் அத்தனையும் மாறுபடும். குறிப்பா விரய செலவுகள் எதுவாக இருந்தாலும் அந்த செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர போறீங்க. சுப விரயங்கள் நிறைய பண்ண போறீங்க. அதே மாதிரி மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய 12 மாசம் என்பது மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைய பயணங்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டுக்கு போறதோ, தூரதேச பிரயாணம் பண்றதோ, கடல் கடந்து வாணிபம் செய்வதோ, அது எல்லாமும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிக்குரியதாக இருக்கும். ஸோ மனசளவுல ஒரு நல்ல தெளிவையும் தெம்பையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல தயவு கூர்ந்து கவனமா இருக்கணும். ஏன்னா 5வது இடத்துல கேது வந்திருக்கார். கேது சூரியனுடைய மனையில இருக்கும் பட்சத்தில் அது சூரிய கிரகண தோஷத்தை ஏற்படுத்துறதுனால பிள்ளைகளுடைய உடல் நலத்துல ரொம்ப கவனம். பிள்ளைகளுக்கு வந்து தேவையில்லாத உடல் உபாதைகள் ஏற்படலாம், அல்லது விபத்துகளை ஏற்படுத்தும், அல்லது பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும், அல்லது சில மேஷராசிக்காரர்கள் பிள்ளைகளை பிரிஞ்சு வாழக்கூடிய நிலையை தரும். அப்படி இல்லைன்னா பிள்ளைகளை நினைச்சு நீங்க வருத்தப்படக்கூடிய நிகழ்வு ஏற்படும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல சொத்து பத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த காலகட்டத்துல விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா நீங்க நல்லா பேசுறவங்க பழகுறவங்க கூட உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய நிலை உருவாகும். ரொம்ப குறிப்பா 3ல குரு பகவான் வர்றதுன்றது தீதிலாத ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதுன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. அண்ணன் தம்பிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உடன் பிறந்தவர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ரத்த சம்பந்தமான உறவுகளும் உங்களுக்கு அகைன்ஸ்டா மாறுவாங்க. அதிலெல்லாம் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அதே மாதிரி நண்பர்களோடு நீங்கள் பழகினாலும் யாரோட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா பேசுங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா பழகுங்க. யாரை நம்பி பணம் கொடுத்தாலும் 1க்கு 4 தடவை யோசிச்சுட்டு கொடுங்க. இந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்லக்கூடியதாக கண்டிப்பாக அமையும். எந்த வழிபாடை செஞ்சா இந்த குரு பெயர்ச்சியை நமக்கு ஒரு மிகப்பெரிய பயிற்சியாக மாற்ற முடியும்னு சொல்லி பார்த்தோம்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக கண்டிப்பாக அமையும். ஏன்னா முருகனுடைய பாதத்தை நீங்க இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. இந்த கோயில் தான் போகணும், இந்த சாமியை தான் கும்பிடணும், இந்த இடத்துல இப்படிதான் வழிபடணும்ன்றது இல்லை.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்கள் மனதார முருகனை எப்பொழுது நினைத்தாலும் உங்க முன்னாடி ஓடி வந்து நின்று கலியுகத்துல ஒரு கண்கண்ட தெய்வமா அருள் பாலிக்கக்கூடியவர் அவர் தான். ஸோ குறிப்பா மேஷராசிக்காரர்கள் முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு போயிட்டு ஒரு 2 அகல் விளக்கு ஏற்றி வச்சு நீங்க சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வருஷத்துல கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனமும் கூடுதல் பொறுமையும் தேவைப்படும். சிலருக்கு விரும்பிய துறையில சீட்டு கிடைக்கிறதுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படும். பிறகு நீங்கள் விரும்பிய துறையில் சீட்டு கிடைச்சு கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ணுவீங்க. மேஷராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சி தொடங்கணும் அல்லது தொழில் தொடங்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு 3 மாத காலங்கள் கொஞ்சம் பொறுமையா இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா குரு மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்கினோம்னா அது தேவையில்லாத சின்ன சின்ன அலைச்சல்களை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவையோ பொறுப்பையோ தயவு கூர்ந்து ஒப்படைக்க வேணாம். அதே மாதிரி குடும்ப ரகசியங்களை தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் நான் சொல்லுவேன். குறிப்பா தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமும் படிப்படியாக விலகக்கூடியதாக இருக்கும். அல்லது பூர்வீகத்துக்குள்ளே என்னால ஊருக்கு போக முடியல, அல்லது தகப்பனார் உறவோடு பழகினவங்க பேசினவங்களாம் எனக்கு அகெயின்ஸ்டா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த பூர்வீகத்துக்கு போய் குடிபெயரக்கூடிய ஒரு அற்புதமான அனுகூலத்தை கடவுள் ஏற்படுத்தி தருவாருங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் அல்லது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறோம் அல்லது ஒரு கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அடுத்த ஒரு வருடத்தில் ஒரு மிகச்சிறந்த பலன்கள் 100% கிடைப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்குன்னே நான் சொல்லுவேன். ஸோ ஒட்டுமொத்தத்துல மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையணும்னு சொல்லி நான் மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் எந்த வழிபாடுகளை மேஷராசிக்காரர்கள் செஞ்சா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ அல்லது ஒரு சஷ்டி திதியிலேயோ அல்லது ஒரு கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த நாள்ல எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நாள்ல உங்க கையால செவ்வரளி பூ கிடைச்சதுன்னா செவ்வரளி பூ வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்கள் பகுதிகளில் கிடைக்கக்கூடிய எந்த மலராக இருந்தாலும் சரிதான், அது முருகனின் மேதினின் மீது படுற மாதிரி உங்க கையால ஒரு முழப்பூ வாங்கிட்டு போய் அந்த சாமிக்கு கொடுங்க. அதே மாதிரி அந்த இருக்கக்கூடிய திருக்கோவிலை ஒரு 3 முறை வலம் வந்துட்டு கிளாக் வைஸ்ல ஒரு 3 முறை அந்த கோவிலை சுத்தி வந்து அந்த இடத்துல ஒரு ரெண்டே ரெண்டு அகல் தீபத்தை மனமுருக கடவுளை பிரார்த்தனை பண்ணி ஏத்தி வச்சுட்டு அந்த முருகனோடு நின்று அந்த ஆலயத்தில் பேசுங்கள். உங்கள் மனசுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் சத்தியமாக அந்த முருகப்பெருமான் கொடுப்பார். ஸோ மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.